الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب زدني علما.
صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والتسليم.
ஆகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவினுடைய பெயரால் ஆரம்பம் செய்வோமாக. சலாத்தும் சலாமும் ஹஸ்ரத் சையதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த அவையிலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய அருள் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த ரஹீமியா அரபிக் கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்களே மற்றும் உஸ்தாத் பெருமக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரக்காத்துஹு என்ற சலாத்தோடு சில வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த தேரழந்தூர் வாழக்கூடிய மக்களே, நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள் என்று சொன்னாலும் கூட மிகையான வார்த்தைகள் அல்ல. காரணம், அவ்வளவு சேவைகளை நீங்கள் இந்த ஊருக்காக வேண்டி, அதிலும் குறிப்பாக இந்த மதரசாவிற்காக வேண்டி நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவன் செல்கின்ற பொழுது அவன் சொத்துக்களை கொண்டு செல்ல போக முடியாது. யாரையும் தன்னந்தனியாகத்தான் ஒரு மனிதன் செல்ல வேண்டும் என்பது நியதி. ஆனால் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், மிகப்பெரிய சதக்கத்துல் ஜாரியாவாக இருக்கக்கூடிய இந்த ஜாமியா ரஹீமியா அரபிக் கல்லூரிக்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவிகளை செய்த பெருமக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள் என்று சொன்னாலும் கூட மிகையான வார்த்தைகள் அல்ல.
எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள், மக்கள் சேவையை பற்றி பேசினார்கள். பட்ட வகுப்பு மாணவர் அன்வர் மௌலவி ரஹீமி அவர்கள் கிட்டத்தட்ட 97 ரஹீமிகளை இந்த மதரசா உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அபார சாதனை. அதில் ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் இந்த இடத்தில் சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சமயபுரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர், அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் சோழமொழி நகர் என்று சொல்லப்படும் அந்த கிராமத்திற்கு. நான் சொல்வது 10 ஆண்டுகளுக்கு முன்பாக, சுமார் 2014 இந்த செய்தியை நடைபெற்றது. அந்த கிராமத்தில் வாழ்ந்த சுமார் 30 குடும்பங்கள், இஸ்லாமிய குடும்பங்கள், இஸ்லாத்தை விட்டு எங்களுக்கு இஸ்லாம் வேண்டாம் என்று சொல்ல தருணத்தில் இதே மதரசாவில் பயின்ற ஸ்ரீலங்காவை சேர்ந்த மௌலவி ஃபவாஸ் ஆலிம் ரஹீமி என்று சொல்லக்கூடிய மௌலவி அந்த ஊருக்கு செல்கின்றார். ஊருக்கு சென்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஊரினுடைய அமைப்பை எல்லாம் அறிந்து அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு எந்த சம்பளமும் வேண்டாம், எனக்கு எந்த ஊதியமும் வேண்டாம், இந்த மக்களுக்காக வேண்டி, மக்களுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி நான் ஹிதுமத்து செய்கிறேன் என்று பணியிலே இறங்கினார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்றைக்கு அல்லாஹுவினுடைய மலப்பெரும் கிருபையால் இன்றைக்கு அந்த ஊரிலே 150 இஸ்லாமிய குடும்பங்கள் வாழ்கின்றது. 10 வருடங்களில், இந்த 10 வருடங்களில் 150 இஸ்லாமிய குடும்பங்கள் வாழ்கின்றது. அந்த இஸ்லாத்தை தழுவதற்கு ஆரம்பமாக இருப்பது யார்? ஒரு ஆலிம். அந்த ஆலிமை உருவாக்கியது யார்? இந்த தேரலந்தூர் ரஹீமியா அரபிக் கல்லூரி. இந்த ரஹீமியா அரபிக் கல்லூரி என்று சொன்னால் இந்த ரஹீமியாவிற்காக வேண்டி உங்களால் உடலாலும் பொருளாலும் வாரி வாரி வழங்கிய உள்ளங்கள் நீங்கள் என்று சொன்னாலும் கூட மிகையான வார்த்தைகள் இல்லை. இதுதான் சதகத்துல் ஜாரியா. அந்த மௌலவி இலங்கை சென்று விட்டார். காலங்கள் கழிகின்றது, இன்னும் 10 ஆண்டுகள் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் அந்த ஊரிலே லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இந்த ஆலிமுடைய பங்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆலிமை உருவாக்கிய இந்த ஜாமியா அர்-ரஹீமியாவிற்கும் பங்கு என்று சொன்னால் மிகையான வார்த்தைகள் இல்லை. அதைத்தான் சொன்னார்கள், சேவை என்பது ஹைருன் நாசி மையன் ஃபவுன் நாஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மக்களில் சிறந்தவர் யாரு தெரியுமா? மக்களுக்கு பயன் தரக்கூடியவர்கள். இது போன்ற சேவையை தான் இந்த ஜாமியா ரஹீமியா அரபிக் கல்லூரி செய்து கொண்டிருக்கிறது. 97 ரஹீமி என்று சொன்னால் வெறுமனே ஒரு ரஹீமிக்கு இவ்வளவு நன்மை என்று சொன்னால் இந்த 97 ரஹீமிகள் எங்கேயாவது முழுக்கு முழுச்சுகளில் கிராமங்களில் உட்கார்ந்து கொண்டு அலி பா தா என்று சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அந்த நன்மையுடைய பங்கு ஒரு ஆலிமுக்கு என்று சொன்னால், அந்த ஆலிமை உருவாக்கிய பேராசிரியர்கள், நிர்வாக பெருமக்கள், மதரசா உறுதியாக இருந்த இந்த ஊர் மக்களுக்கும் இவ்வளவு பெரிய சதக்கத்துல் ஜாரியா என்று சொன்னாலும் மிகையான வார்த்தைகள் அல்ல. அதைத்தான் இந்த ஜாமியா ரஹீமியா அரபிக் கல்லூரி செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய ஃபத்துஹுல்லா ரஹீமி அவர்கள் சொன்னார்கள், யாரு வந்தாலும் யாரு போனாலும் இந்த மதரசா கியாமத் நாள் வரைக்கும் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதில் எவ்விதமான மாற்று கருத்துக்கள் இல்லை. காரணம், இது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். அதே போன்று சுமார் 7 ஆண்டுகளாக ஓதி உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் ரஹீமிகள் 7 ஆண்டுகள் தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு ஆண்டுகள் இரு ஆண்டுகள் அல்ல, சிறு வயதிலேயே பெற்றோர்களை துயர்ந்து சொந்தங்களை உயர்ந்து எந்த விதமான சாப்பாடுகளுக்கும் கூட எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு 7 ஆண்டுகள் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. தலப்பாகி கட்டுகின்ற பொழுது ஆலிம்களில் ஆனந்த கண்ணீர் விட்டார்களே, அதனுடைய பரக்கத் என்ன தெரியுமா? இந்த 7 ஆண்டுகள் இந்த மதரசா எனக்கு வழங்கிய உணவு, உடை, கல்விகள் இதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் போகப் போகிறோமோ, அதுதான் ஆனந்த கண்ணீர். அதை உருவாக்குவதற்காக வேண்டி அனுப்பிய பெற்றோர்களும் பாக்கியசாலிகள். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த மதரசாவை உருவாக்கியவர்கள், நிர்வாக பெருமக்கள், யார் யாரெல்லாம் இந்த நிர்வாகத்தை உருவாக்கி நம்மளை விட்டு சென்றுவிட்ட மருகுமாகிவிட்ட அவர்களுடைய மன்னரையும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சுவனத்தை அவர்களுக்கு வழங்குவானாக. யார் யாரெல்லாம் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை தருவானாக. அதே போன்று இந்த மதரசாவிற்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற இந்த தேரலந்தூர் மக்களுக்கும் அல்லாஹ் எல்லா விதமான அபிவிருத்திகளை வழங்குவானாக என்று துவா செய்து என்னுடைய உரைகளை நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.